அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை மொழிவது அறமொழி. சொல்லும் கருத்தை பிறருக்கு சந்தேகம் தீரும்படி தெளிவாக விளக்கி சொல்ல வேண்டும். இந்த அர்த்தத்தை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். பூஞ்சூர் என்னும் கிராமத்தில் ராம் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் பேசும்போது அவசரமாகவும் முழுமையாக விளக்காமல் பேசும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. ஒருநாள் அந்த கிராமத்தில் உள்ள குளத்தில் மண் தேங்கியதால் நீர் தேக்கம் குறைந்தது. இதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டது. அதை சரி செய்ய குளத்தை தூர்வார வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. இதற்காக கிராம மக்கள் அனைவரும் கூடி ஆலோசனை நடத்தினர். அந்த கூட்டத்தில் ராம், இந்த குளத்தை தூர்வார நாம் எல்லோரும் சேர்ந்து உதவ வேண்டும் என்று தன் கருத்தை தெரிவித்தான். ஆனால் அவன் அதை தெளிவாக விளக்காமல் சொன்னதால் சிலர் அனைவரும் கட்டாயமாக வேலை செய்ய வேண்டும் என்றும், சிலர் பணம் மட்டும் கொடுத்தால் போதும் என்றும் வேறு வேறு விதமாக புரிந்து கொண்டனர். அப்பொழுது ஒரு பெரியவர் ராமை அழைத்து, ராம், உண்மை பேசுவது மட்டும் போதாது. நீ சொல்வதை பிறருக்கு எந்த சந்தேகமும் இல்லாதபடி தெளிவாக சொல்ல வேண்டும் என்று அறிவுரை கூறினார். அந்த வார்த்தைகள் ராமின் மனதில் ஆழமாக பதிந்தன. அதன் பிறகு அவன் பேசுவதற்கு முன் நன்றாக யோசித்து சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து அமைதியாகவும் விளக்கமாகவும் பேசத் தொடங்கினான். காலப்போக்கில் அவன் பேச்சால் குழப்பங்கள் இல்லாமல் நன்மை மட்டுமே ஏற்பட்டது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நாம் பேசும் சொற்கள் உண்மை, தெளிவு, நன்மை கொண்டதாக இருந்து பிறரின் சந்தேகங்களை நீக்கும்படி இருக்க வேண்டும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.